திருமணத்தில் இணையக்கூடாத ராசிகள் மேச ராசியும் மீன ராசியும் வந்து திருமணத்தில் இணையக்கூடாதுங்க. சரிங்களா? இப்போது மேச ராசிக்காரங்க வந்து மணமகள்னு வச்சுக்கோங்க, மீன ராசிக்காரர் வந்து மணமகன் வச்சுக்கோங்களேன். இப்போது மேச ராசிக்கார அந்த மணமகள் வந்து மணமகன்கிட்ட ஏதாவது ஒரு விஷயம் சொல்கிறதுக்கு வந்து எதிர்பார்ப்பாங்க. இவங்க குடும்ப வாழ்க்கையில் வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது தன்னுடைய கணவருக்கு சில விஷயங்கள் சொல்கிறதுக்காக வந்து எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. இவங்க வரவே மாட்டாங்க. சில நபர்கள் பார்த்தீங்கன்னா வந்து இது மாதிரி மேரேஜ் பண்ணுறவங்க தான் இது மாதிரி எப்படி இருக்கணும் அப்படின்னா, இது மாதிரி மேரேஜ் அமைஞ்சிட்டுப்பா நான் என்ன பண்ணுறது அப்படின்னா, அந்த மணமகன் இவங்களை விட்டு விலகி ரொம்ப தூரத்தில், அதாவது ஃபாரின் கூட வந்து தாராளம் வேலைக்கு போகலாம், இல்லை அப்படின்னா அதர் ஸ்டேட்டுக்கு வந்து வேலைக்கு போகலாம். இது மாதிரி விலகி இருப்பது மிக மிக சந்தோஷத்தை கொடுக்கும். எப்பயாவது வந்து ஒரு டைம் வந்து நம்ம மீட் பண்ணிக்கிறோம், அப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஆனால் ரெண்டு பேருமே ஒரே வீட்டில் இருக்காங்க, ஒரே அதாவது ஒரே வீட்டில் இருந்து ஆஃபீஸ் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இங்கே என்ன நடக்கும் அப்படின்னா, இவங்க அதாவது மணமகள் வந்து ஒரு விஷயத்த சொல்கிறதுக்காக வந்து ஹஸ்பண்ட்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க. அப்போ பார்த்தோன்னா அவர் இருக்கவே மாட்டார். ஏன்னா பன்னிரெண்டாவது ராசியை வந்துடுது, பன்னிரெண்டாவது ராசியாக ரொம்ப தூரத்தில் இருப்பார். அப்போ ஃபோன் பண்ணால் கூட வந்து அவர் பிக் பண்ணவே மாட்டார். சரிங்களா? ஆனால் அந்த கணவர் வந்து எதிர்பார்க்குற நேரத்தில் பக்கத்திலே இருப்பாங்க, மனைவி பக்கத்தில் இருப்பாங்க. நான் எவ்வளோ வேலை வந்து உங்களுக்கு நான் செஞ்சு கொடுக்குறேன், நீங்கள் ஏதோ ஒரு வேலை பண்ணுறீங்களா எனக்காக? இப்படி ரெண்டு பேருக்குள்ளே பார்த்தீங்கன்னா தகராறு வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லைங்க, இப்போ ரெண்டு பேருமே வந்து ஒரு ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதில் மனைவி வந்து அதிகமாக சம்பாதிப்பாங்க. அதாவது இரண்டாவது ராசியாக இருக்கிறவங்க வருமானம் வந்து அதிகமாக இருக்கும். அது கணவனாக இருந்தாலும் சரிதான், மனைவியாக இருந்தாலும் சரிதான், வருமானம் அதிகமாக இருக்கும். இப்போ செலவு பண்ணுறது யாராக இருப்பாங்க அப்படின்னா மீன ராசிக்காரங்க, அதாவது பன்னிரெண்டாவது ராசிக்காரங்க வந்து செலவு பண்ணிகிட்டே இருப்பாங்க. சில அதாவது சில வீட்டில் நம்ம கேட்டுட்டு இருப்போம், நானும் எவ்வளவோ சம்பாதிச்சு நான் கொடுத்துட்ருக்கேன், வீட்டில் என்னடான்னா எதுக்குமே வந்து ஒரு பொறுப்பு இல்லாமல் இந்த மாதம் உங்கள் சேலரி வர்றதுக்கு முன்னாடியே வந்து ஒரு பட்ஜெட் ரெடி பண்ணி கொண்டாந்து நீட்டுறாங்கப்பா, இவ்வளவு செலவுகள் இருக்குது அப்படின்ட்டு. இது யார் அப்படின்னா இந்த துவி துவாதசம் இந்த இணைந்த ராசிகள் தான். ஓகேங்களா? அப்போ மேஷம் மீனம் இது ரெண்டுமே வந்து ஒன்று பனி அதாவது இரண்டு பன்னிரெண்டு துவி துவாசமாக வந்துடும். அப்போ செலவுகள் வந்து இவங்க எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பாங்க. மீன ராசிக்காரங்க செலவுகள் கண்ணாபின்னான்னு செலவு பண்ணிகிட்டே இருப்பாங்க. இவரால் ஒன்றும் தாங்க முடியாது. அதே மே மேசராசி வந்து பெண்ணாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மீன ராசி வந்து மாப்பிள்ளையாக இருக்கார். அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இவங்களுடைய வருமானம் அதிகமாக இருக்கும். மாப்பிள்ளை என்ன பண்ணுவார், அவர் எப்பயுமே மாப்பிள்ளை மாதிரி ஜாலியாக செலவு, மைனர் மா அதாவது மைனர் மாப்பிள்ளை மாதிரி ஜாலியாக செலவு பண்ணிட்டே இருப்பார். நானும் எவ்வளோ சம்பாதிச்சு போட்டுகிட்டே இருக்கேன். அவர் பார்த்தீங்கன்னா வந்து வீட்டுக்கு என்னென்ன வேணும் எதுன்னு ஒரு நாள் கூட கேட்டது கிடையாதுங்க. இப்படி தான் இரண்டு பேருக்குள்ளேயுமே வந்து அந்த மன பொருத்தமும் இருக்காது. இது சின்ன சின்ன பிரச்சனைகளாக மாறி எப்போவுமே ஒரு டிஸ்டர்ப் இருந்துக்கிட்டே இருக்குங்க. சரிங்களா? அப்போது திருமணத்தில் இணைக்கும் பொழுது இந்த விஷயத்தெல்லாம் பார்த்து கரெக்டாக இணைத்தோம் என்றால் அவங்களுடைய வாழ்க்கையில் வசந்தம் வீசும். எல்லா நாளுமே அவங்களுக்கு சக்சஸான நாளாக மாறும்.